உறவு என்ற பெயரில் தொல்லை தருபவர்கள் ஏராளம். என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ள முடியாததுதான் வாழ்க்கை. அரிசி, மளிகை, சில்வர், தங்கம், வைரம், பங்களா, கார்கள் மீது மோகம் கொண்டு இக்கரைக்கு அக்கறை பச்சை என்ற கோணத்தில் திக்கு தெரியாத நாட்டில் உலகில் உழைப்புக்கும் உண்மைக்கும் கடமைக்கும் கண்ணியத்திற்கும் கட்டுப்பாட்டிற்கும் டாட்டா சொல்லிவிட்டு பாய் பாய் சொல்லிவிட்டு உறக்கம் இல்லாமல் உறவுகள் இல்லாமல் இரவது பகலது தெரியாமல் உணவது உடை எது தெரியாமல் வீடு எது ரோடு எது என்று தெரியாமல் மன ரீதியாய் உலகம் முழுக்க எல்லோருமே பைத்தியம்தான் என்ற நிலைக்கு உலகம் வந்து விட்டது. பணம் எல்லா தீங்குக்கும் வேறாய் இருக்கிறது. எல்லாம் இயற்கையின் செயல். John Bosco.
Good morning my dear beautiful friends. இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், மனநோயில் இருந்து மீட்டெடுக்க முடியும். ஆமாம், மனநோயிலிருந்து மீட்டெடுக்க முடியும். அது ஒன்றும் ஒரு கஷ்டமான விஷயம்தான் என்றாலும் மீட்டெடுக்க முடியும் என்பதுதான் உண்மை. உலக சுகாதார அமைப்பின் புள்ளி விவரப்படி நம் நாட்டில் மிகவும் பாதிக்கப்பட்ட மனநோயாளிகளில் 10% பேர்கள் மட்டுமே மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறும் வசதி கிடைக்கின்றது. மீதி பேர், அதாவது பெருவாரியான மனநோயாளிகள் தங்கள் வீட்டிலேயே அவர்களின் குடும்பத்தாரால் பராமரிக்கப்படுகின்றனர். இதுதான் உண்மை. 10% பேர் மட்டுமே ஹாஸ்பிட்டலில் தங்கி வைத்தியம் பார்க்கும் நிலைமை இருக்கிறது. மீதி உள்ள மனநோயாளிகள் அனைவரும் அவர்கள் வீட்டிலேயே தங்கிதான் வைத்தியம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை போய் கொண்டிருக்கிறது. மனநோய் என்பது நம்ம பழங்காலங்களில் பார்த்தோம் என்றால் பேய் பிசாசு பில்லி சூனியம் அது இது என்னென்னமோ மக்களை சொல்லி அது மனநோய் அது இது அதை விரட்டுறேன் அப்படின்ற பேரில் அவங்கள சித்திரவதை பண்ணுறதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். எஸ், இந்த மனநோய் என்பது பேய்பிடித்தல், முற்பிறவியில் செய்த பாவங்களின் பலன், பில்லி சூனியம் போன்றவற்றில் வருவது என இந்தியாவின் பல பகுதிகளில் பாரம்பரியமாக நம்பப்படுகிறது. வேரூன்றி இருக்கும் பரவலான மூட நம்பிக்கைகள், தவறான தகவல்கள் ஆகியவற்றால் இத்தகைய உளவியல் பிரச்சனைகளுக்கு பணம் பறிக்கும் சாமியார்கள், மந்திரவாதிகள் ஆகியோரின் உதவியைத்தான் முதலில் நாடுகிறார்கள். உளவியல் நிறுவனம் ஒன்று 198 மனநோயாளிகளுக்கான சிகிச்சைகள் குறித்து செய்தி மதிப்பாய்வில் 45% சாமியார்களிடம்தான் முதன் முதலில் போயிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. இந்தியாவின் மிக மிக குறைந்த அளவிலான நிதியே மனநலத்துக்கு ஒதுக்கப்படுகிறது. 1 லட்சம் மக்களுக்கு 0.03% என்ற அளவில்தான் மனநல மருத்துவர்கள் இருக்கிறார்கள். 2001 செய்யப்பட்ட ஒரு ஆய்வில் மனப்பிறழ்வு போன்ற நோய்களுக்கு மரபணு, தலைமுறை ஆகியவற்றை காரணமாக உயர்கல்வி பெற்றவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். படிக்காதவர்கள், குறைந்த படிப்புள்ளவர்கள் பேய் பிசாசு இவற்றை காரணமாக காட்டுகிறார்கள். மனநலத்தை நாம் எவ்வாறு அணுகுகிறோம் என்பதை, எந்த மாதிரியான கவனிப்பு கொடுக்கப்படுகிறது என்பதை வறுமை, கல்வி அறிவு போன்றவையே தீர்மானிக்கின்றன. மனநோயாளிகள் பற்றிய தவறான புரிதல்களுக்கு ஆண்டாண்டு காலமாக நம் முன் பதிந்துள்ள மூட நம்பிக்கைகள், அறியாமை இவையே காரணம். ஆரம்பத்திலேயே அறிகுறிகளை கண்டுபிடித்து தரமான சிகிச்சை அளிப்பதை தடுப்பதும் இவையே. மனநோய் ஓர் அவமான சின்னமாக கருதப்படுவதால் பல தருணங்களில் மனநோயாளிகள் சமூகத்தில் இருந்து ஒதுக்கப்படுகின்றனர். அதிலும் பெண் நோயாளிகள் இருந்தால் குடும்பத்தினர் அவமானமாக கருதி அவர்களை மறைத்து வைக்கிறார்கள். மனநோய் சிகிச்சையில் முக்கியமான விஷயம் சில மாதங்கள் கழித்தே பலனை அறிய முடியும் என்பதால் மனநோயாளிகளுக்கு கொடுக்கப்படும் மருந்து தொடர்ந்து வெகு நாளுக்கு நாம் தவறாமல் உட்கொள்ள கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் மிக வேகமான பலனை எதிர்பார்க்கும் பலர் பாதியிலேயே சிகிச்சையை கைவிடுகின்றனர். குடும்பத்தினர் கொஞ்சம் அக்கறையோடு செயல்பட்டால் பலரை மனநோயிலிருந்து மீட்டெடுக்க முடியும். ஆமாம் நண்பர்களே, இந்த மனநோய் எங்கிருந்து வருகிறது நண்பர்களே? நன்றாக சிந்தித்து பாருங்கள்.
சில பேர்களுக்கு தோல்வியால், சில பேர்களுக்கு வெற்றியால். தோல்வியும் வெற்றியும் கூட மனநோய்க்கு காரணமாக அமைந்திருக்கிறது நாம் பார்க்க முடியும். சிலருக்கு இயற்கையாகவே பிறக்கும் பொழுதே, இதை நாம் ஒன்றும் சொல்ல இயலாது. அது ஹார்மோன் போன்ற அந்த சுரப்பிகள் இது போன்ற சில காரணங்களால் மட்டுமே அது நடைபெறுகிறது. இருந்தாலும் இன்று ஆட்டிசம் இன்னும் நிறைய விஷயம்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ மனநோய் என்பது அதற்கு சிறப்பான மருத்துவம் என்னவென்றால் அவர்களை பராமரிக்கும் விதத்தில் தான் இருக்கிறது. அவர்களை அன்புடனும் அக்கறையுடனும், ஏனென்றால் அவர்களும் ஏறக்குறைய ஒரு எதுவுமே தெரியாதவங்க தானே, ஒன்றுமே அவங்களுக்கு என்ன தெரியும்? ஆத்திரப்படுகிறாங்க, அதை ஓடுகிறாங்க, இதை ஓடுகிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமையில் உள்ளவங்களை வந்து நம்ம வந்து அன்பால் மட்டும்தான் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அவங்களை குணப்படுத்த முடியும். ஸோ தொடர்ந்து அந்த மருத்துவம் அது வந்து பார்க்கப்படணும். தொடர்ந்து அந்த கவுன்சிலிங், மற்றபடி இன்னும் அந்த மாத்திரை மருந்துகள், ஊசி, இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து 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 நம்ம அவர்களுக்கு தருவேமையானால் கண்டிப்பாக அவங்கள வந்து நம்ம அந்த நோயிலிருந்து நம்ம அவங்களை விடுவித்து வெளியில் கொண்டு வர முடியும். அவங்களையும் ஒரு அற்புதமான ஒரு கேரக்டராக அந்த உலகத்துக்கு நம்ம மாற்றி தர முடியும். இங்கே நிறைய பேர் பார்க்குறோம் நம்ம, மனநோயாளினா அவங்க ஒதுக்கி வச்சிடுறாங்க, காயை போட்டு சங்கிலி போட்டு கட்டுறாங்க, அடிக்கிறாங்க. ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஒரு மனநோயாளியை போய் பேய் பிடிச்சிருக்கு, பிசாசு பிடிச்சிருக்கு, இது மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப எனக்கு என்னமோ அந்த பேய் பிசாசு இது மேலெல்லாம் வந்து நிச்சயமாக நம்பிக்கை இல்லை, கண்டிப்பாக கிடையாது. என்னமோ அவர்களும் நம்மை போன்றவர்கள் தானே. நல்லா இருக்கிறவங்க தான் திடீர்னு மனநோயாளிக்கு தள்ளப்படுகிறார்கள். சில அதிர்ச்சிகளால், சில இன்பங்களால் மன அதிர்ச்சிக்கு அவர்கள் சென்று விடுவதால் அவர்கள் மனநோயாளிகளாக மாறப்போகிறார்கள். அவர்களை கண்டிப்பாக அவர்களை மீட்டு கொண்டு வர முடியும். அதற்கு உண்டானது என்னவென்றால் சைக்காலஜிக்கல் அந்த அந்த அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கவுன்சிலிங், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கைகள், அப்புறம் அந்த மாத்திரைகள், மருந்துகள், நம்ம அவங்க கூட வாழணும். அவங்கள நம்ம ஒதுக்கக்கூடாது. நம்ம அவங்க கூடவே ஒன்றி எப்பொழுதும் போலவே அவங்க கூடவே நம்ம ஒன்றி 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 நம்ம வாழணும். அவங்கள ஒதுக்கி பெண்களெல்லாம் பாவம், பெண்களெல்லாம் வந்து தனி அறையில் போட்டு அடைச்சிடுறாங்க. ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம், அவர்களும் நமது ஒன்று யாராக அவர்கள் இருப்பார்கள், ஒன்று உடன் பிறந்தவர்களாக இருப்பார்கள், கணவராக இருப்பார், மனைவியாக இருக்கலாம், இல்லை மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கட்டுமே.
அவர்கள் என்ன அந்த நோய்க்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்களை குணப்படுத்த முடியும். ஸோ அன்பானவர்களே, ஸோ இது போன்ற மனநோயாளிகளை நீங்கள் ரோடில் அங்கு வேறு எங்கோ நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக அவங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக அவங்கள துன்பப்படுத்தாதீங்க, சீண்டாதீங்க, அவங்கள ஒதுக்கி வைக்காதீங்க. முடிஞ்சால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லைன்னா பெஸ்ட்டு பேசாமல் விட்டுடுங்க. நான் ரோட்டில் நிறைய பேர் பார்க்குறேன், நிறைய பிச்சைக்காரர்கள் மனநோயாளிகளாக திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு குடும்பம் இருக்கும். எங்கேயோ எங்கேயோ பணக்கார பிச்சைக்காரர்கள்லாம் பார்க்குற மனநோயாளியால் வந்து ஊர் விட்டுட்டு எந்த ட்ரெயினில் ஏறணும், எப்படி ஏறணும், எப்படி அந்த ஊருக்கு போகணும்னு தெரியாமல் எவ்வளோ பேர் வந்து இன்றைக்கி எங்கேயோ எங்கெங்கேயோ ரோட்டில், ரயில்வே ஸ்டேஷன்லலாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அன்பான நண்பர்களே, இது போன்றவர்கள் நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி இந்த பிச்சைக்காரர்கள், இந்த மாதிரி மனநோயாளிகள் சுற்றி திரிகிறார்களே, இவர்களை எல்லாம் நீங்கள் வந்து ஒரு இமேஜ், ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அந்த ஃபோட்டோவை நீங்கள் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் அப்லோட் பண்ணிங்கனாக்க, போஸ்ட் பண்ணிங்கனாக்க, சம்மந்தப்பட்ட சொந்தக்காரர்கள் அந்த ஃபோட்டோவை பார்க்க முடியும். எங்கேயோ ஒரு ஏன்னா இன்னைக்கு சோஷியல் மீடியா அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இப்போது அந்த மாதிரி ஃபோட்டோக்களை அவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு, ஓ this is பாப்பா, ஐயோ என் பையனாச்சே, என் மகளாச்சே, என் மருமகனாச்சே, எந்த ஊரில் இருக்கான், எப்படி இருக்கான், எப்படியோ அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட நபரை காண்டாக்ட் பண்ணி அவங்கள கூட்டுட்டு போயிட்டு அவங்க கூட மறுபடியும் வச்சுக்கிட்டு வைத்தியம் பண்ணி அவங்கள நல்லா வச்சுக்க முடியும். இது நிறைய நடந்திருக்கு. நான் பேப்பரில் கீப்பர்லலாம் படிக்கிறேன், இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. ஸோ நிறைய நண்பர்கள் நீங்கள் ஃபேஸ்புக் அந்த வாட்ஸ்அப்பெல்லாம் பார்க்குறது தேவையில்லாத என்னென்னமோ இமேஜஸ் அதெல்லாம் பண்ணுங்க, அது உங்கள் இஷ்டம், நான் பண்ண வேணாம் சொல்லலை. பட் இருந்தாலும் இது போன்ற சில சமூக சேவை சம்மந்தமான விஷயம், இந்த மாதிரி பிச்சைக்காரர்களெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அவர்களுக்கு எதிர்காலம் இருக்கோ இல்லையோ யாருக்கு தெரியும். பட் ஒரு சின்ன ட்ரை பண்ணலாமே, பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள் my dear beautiful friends. So மனநோயிலிருந்து மனநோய்களை மீட்க முடியும், மனநோயிலிருந்து மனநோயாளிகளை மீட்க முடியும். Yes my dear beautiful friends. Okay, anyway, be strong, take care, stay blessed. John Bosco.